அனைவருக்கும் வணக்கம். திருமணம் விவாகரத்தான ஜாதகங்களை நாம் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்த ஒரு பெண் ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்ய உள்ளோம். திருமண பொருத்தத்தின் பொழுது ஜாதகரின் தசாபுத்திகளையும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தசாபுத்திகள்தான் வாழ்க்கையின் சம்பவங்களை நமக்கு நிகழ்த்தக்கூடிய ஒரு கருவியாகும். அதனால் தசாபுத்திகளை கணக்கிட்டு தான் திருமண பொருத்தத்தை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அடுத்து வரும் தசாபுத்திகள் அவருக்கு நல் நன்மைகளை செய்யுமா அல்லது வருத்தத்தை கொடுக்குமா என்று பார்க்க வேண்டும். இந்த ஜாதகர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னம் ராசி இரண்டுமே ஒன்றுதான். லக்னாதிபதியான புதன் நீச்சமாகி பாவர்களான செவ்வாய், சனி, சூரியன் மற்றும் கேதுவின் பிடியில் இருக்கிறார். லக்னத்தில் சந்திரன் இருக்கிறார். லக்னா லக்னத்தை குரு பார்க்கிறார். திருமணம் விவாகரத்துக்கான காரணத்தை பார்ப்போம். ஏழாம் இடத்தில் குரு ஆட்சியாக இருந்தாலும் ஏழில் குரு நிஷ்பலம் என்ற நீச்சத்திற்கு சமமான ஒரு அமைப்பை பெறுகிறார். ஏழாம் இடத்தை பாவர்களுடன் கூடிய சனி பார்க்கிறார். தனது பத்தாம் பார்வையாக சனி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். சனி பார்த்ததா மட்டும் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டாகல, தசா புத்தியும் அதற்கு அதற்கு துணையா இருந்திருக்கு. இவருக்கு சனி தசா ராகு புத்தி திருமணம் ஆனது. சனி தசா குரு புத்தியில திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டாகி புதன் தசா ஆரம்பிச்ச உடனே இவருக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் உண்டாகி இப்பொழுது தற்பொழுது புதன் தசா கேது புத்தி நடந்துட்டு இருக்கு. கேது குருவை குருவை போல் செயல்படுவார். குரு ஏழாம் வீட்டு தொடர்பு கொண்டதுனால ஏழாம் வீட்டு வேலையை தான் செய்வார். குரு ஏழாம் வீட்டில் நிஷ்பலம் ப்ளஸ் சனியின் பார்வை பெற்றதுனால ஏழாம் வீட்டை கெடுக்கிறார். அதனால திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை உண்டாக்கி இப்பொழுது விவாகரத்து வரைக்கும் சென்று இருக்கார். ஸோ இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பொருத்தத்தை மட்டும் இல்லாமல் தசாபுத்திகளையும் பார்க்கணும். அடுத்து வர பத்து வருஷத்துக்கான தசாபுத்திகளையும் பார்க்கணும். இந்த ஜாதக ஆய்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.